Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai Koyambedu market பிரதான சாலையின் ஓரத்தை பெயர்த்து மழைநீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் வினோத் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அவ்வப்போது மழையானது விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் சென்னையின் முக்கிய பகுதிகளில் மழைநீரானது அதிக அளவு தேங்கி நின்று வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய Chennai koyambedu பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரதான சாலைகளில் மழைநீரானது நேற்று இரவு பெய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அந்த பகுதியில் மழைநீர் தேங்கி நின்றதாக கூறப்படுகிறது. அந்த மழைநீரை அகற்றுவதற்கு இந்த பகுதியில் முறையான மழைநீர் வடிகால்வாய் அமைக்காதனால் இந்த பகுதியில் மழைநீர் அதிக அளவு தேங்கி நிற்பதாக ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாம் இருக்கக்கூடிய கோயம்பேடு மார்க்கெட்டு சாலையில் சாலையை ஓரமாக பெயர்த்துப்பட்டு அந்த பகுதியில் மழைநீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தான் இந்த பகுதியில் சாலைகள் என்பது போடப்பட்டதாக அதிகாரிகள் தரப்பில் தகவலாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் கோயம்பேடு மெட்ரோ ரயில்வே நிலையத்திலிருந்து கோயம்பேடு சந்தை செல்லக்கூடிய அந்த பிரதான சாலை நிலையில் மழைநீர் வடிகால் பணிகள் அமைக்கப்படவில்லை என்பதனால் தற்போது சாலையின் ஓரத்தில் பெயர்க்கப்பட்டு தற்போது மழைநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் அந்த சாலை குறுகலால் காணப்படுவதால் அந்த பகுதி அந்த சாலை வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் கடும் ஒரு போக்குவரத்து நெரிசலை சந்தித்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழைநீர் தேங்கியிருக்கக்கூடிய காலங்களில் பள்ளம் மேடு எங்கே இருப்பது என்று தெரியாமல் இருப்பதாகவும் இதனால் விபத்து ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பள்ள மேடுகளை சரி செய்து அதே சமயம் மழைநீர் வடிகால்வாய் இந்த பகுதியில் அமைத்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வலுத்திருக்கிறது. விபத்துகளை சந்திக்கும் நோக்கில் இந்த சாலையில் பயணம் செய்வதாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக இதற்கெல்லாம் தீர்வு காணப்பட வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.